ம், நானும் ஆயிடுச்சு சார். இன்னைக்கு வீடியோ வந்து என்னன்னு அப்பா சொல்லுவார்.
என்ன சொல்கிறது? பையன் இன்னைக்கு வீடியோ இதுக்கு போனல.
ஜிம்முக்கு போனோம்ல,
ஆமாம், பையன் இன்னைக்கு மொத மொதல் ஜிம்முக்கு ஃபஸ்ட் நாள் போயிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கே வந்து படம் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாராம், ஃபோட்டோ. இப்போ எப்படி இருக்கும், இன்னும் நாலு மாதம் கழிச்சு எப்படி உடம்பு வந்துடும் அப்படின்னு இப்போயே எடுத்து வச்சுக்கிறாராம்.
எடுத்து வச்சுக்கலான்ட்டு தான்.
ஜிம்மில் போய் அரை மணி நேரம் செய்கிறானோ செய்யலையோ தெரியல, போனே வந்துடுறானோ என்னமோ. ஆனால் இங்கே வந்தால் கண்ணாடியில் நின்றுட்டு வீட்டில் அப்படிங்கிறான், அவன் கையை அப்படிங்கிறான் அப்படிங்கிறான். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. என்னோட வா வேலை செய்ய
என்ன தேவையில்ல. உன் இப்போ உன் அம்சம் காட்டு, இது உன் அம்சம் காட்டு பார்ப்போம்.
ஒண்டி. இது என்ன?
உன் அம்சம் அங்கே மக்கள் காட்டு, என் அம்சம் பாரு.
இது வந்து உழைச்சி எனக்கு தானாக வந்தது. அது வந்து இப்போ காசு கொடுத்து போயிட்டு வருது. என் கூட வா, ஒண்டி நான் தூக்கு வெயிட்டு நல்லாயிருக்கும்.
எல்லாம் விட இப்போ பாரு, இப்போ எப்படி இருக்கு. இன்னும் நாலு மாதம் கழிச்செல்லாம் யாரும்
கிட்டலாம் வர முடியாது. நீ கூட இந்த சந்தில் வர முடியாது, இடிக்கும். இதெல்லாம் நான் தூக்குற மாதிரி கூட வர மாட்டேங்குது. ஒரு நாள் போனே என்னமோ சிம்முக்கு போயிட்டு வர்றது இவ்வளோ சீனு போடுற, யாரும் பார்க்குற ஆள் சிம்முக்கு போகிற ஆள்லாம் அந்த மாதிரியா பண்ணிக்கிட்டு இருக்கு.
சும்மா நம்ம எடுத்து வச்சுப்போம் ஃபோட்டோ மட்டும்.
கையை மட்டும் பிடி பிடிக்க முடியாது. ஜிம்முக்கு போனால் உணவு நல்லா சாப்பிட்ணும். நல்ல உணவாக சாப்பிட்டா தான் உடம்பு ஏறும்.
நாளையிலேருந்து நீ சிக்கன் கால் கிலோ, மட்டன்,
காசு
முட்டை பத்து முட்டை,
இன்ன வரையும் போட்டது தண்டம். இதுக்கு மேலே முட்டை போகிறேன்டா. தலையை வேணால் மொட்டை அடிச்சு விட்றேன்.
இது பால் வந்து காலைல அரை லிட்ரு, சாயங்காலம் அரை லிட்ரு,
முட்டை ஏன் கேனாவே ஒவ்வொரு கேன் வாங்கி அனுப்பிச்சுட்றேன். அஞ்சு லிட்டரு கேனில் நீ பாலை காய்ச்சி குடிச்சிட்டு மிச்சம் இருந்தால் கூட குளிச்சிக்கலாம் அதில்.
இதெல்லாம் செய்யணும். அடுத்து வந்து என்ன பண்ணணும்னா நல்லா உறக்கம் வேணும். ஜிம்முக்கு போயிட்டு இருந்தோம், அதான் மெயின். ஏசி வாங்கி வைக்கிறேன்.
வச்சோ கதவை பூட்டி போடுறான், உள்ளே விடாம.
ஏன்னா
நான் வரப்பு மட்டும் திறந்துட்டு போகாம தாவாத்தில் அந்த காணல கடை ஏசி வாங்கி வைக்கணுமா.
ஏசி வச்சுன்னா அப்புறம் என்ன வேணும்னா இதான் இது இப்போதைக்கு இதெல்லாம் பண்ணு.
அப்புறம் போக போக என்ன
அப்புறம் அப்புறம் உடம்பு வந்து நல்லா ஏறின பிறகு பார்த்துக்கலாம்.
அப்புறம் வேணா ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ஆகி திங்கிறதுக்கு.
நாங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஃபோட்டோ ஷூட் எடுக்க வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உடம்பு இன்ன இப்போ உள்ள
ஆ ஒரே நாளில் வந்துடும். ஃபஸ்ட் நாளே வந்துடும்டா. இது மாதிரினா தான் அது அவங்கவுங்க ஒவ்வொரு நாளைக்கு போயிட்டு வந்தால் போதும். முதுவெல்லாம் காட்டாத, பள்ளம் அவ்வளோ பள்ளமாக இருக்குது. நீ குப்பரிக்கை பார்த்தா ஒரு போர்ச்சத்தை தண்ணி விட்டால் வாய்க்கா மாதிரி ஓட மாட்டேன். முதுகு காட்டுறேன்.
மொத மொதல் நாள் ஜிம்முன்னா அப்படிதான் இருக்கும். விட்டு ஏற்றி காட்டுறோம்.
ம்
இப்போ இருக்கிற உடம்ப நான் ஒரு
நீ ஏற்றி காட்டு. நான் இப்போ தெருவில் போகிற காய்கறியெல்லாம் வாங்காமல் நிப்பான்னு சொல்லி போகிறான். நீ எங்கால ஏற்றி காட்டணும் பார்ப்போம். இங்கே தின்னாதான் ஏறும் உடம்பு. சும்மாலாம் போயிட்டு வந்து இப்படி இப்படின்லாம் கடந்தெல்லாம் ஆகாது. ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு கேளு, என்னென்ன நீ சாப்பிடணும்னு கேளு.
அதான் நிறைய சாப்பிட்றாங்க.
அதே சாப்பிட்றாங்கன்னா அங்கே அந்தளவுக்கு இருக்கும், வாங்கி கொடுப்பாங்க. ஐயப்பனை கேட்காம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இதை செஞ்சு கொடுமா அதை செஞ்சு கொடுமா அவன் செஞ்சு கொடுப்பாங்க. நீ எல்லாம் நான் செஞ்சு தரேன்னா நான் என்ன செய்வேன்?
ரேஷன் அரிசியே ம- ஒரு மாதத்துக்கு வடிக்க சொல்லுவான். நெல் அது வைக்கிறது கிடையாது. மான் ஒரு மாதிரியா இருக்குது, அதில் உடம்பு ஏறுதான்னு பார்த்துக்கிறது. தெருவில் போகிற காய்கறி அதிகமாக கூப்பிடலாம் கிடையாது.
இல்லை, இப்போ முன்னைக்கு கொஞ்சம் நான் லேசாக தடிச்சேன்.
ஆ ஏன்னா முன்னாடி வந்து லேசாக வேலை வெட்டி கம்மியாக செஞ்சுருந்தா இப்போ கொஞ்சம் அதிகமாக செய்யறதில்ல.
சரி, அதான் ஆ மக்களே, உடம்பு வந்து அன்ஹெல்த்தியாக இருந்தது கொஞ்ச நாளாக.
ம்
தலைவலி, தூக்கமின்மை. இது
தூக்கம் எப்படி இருக்கும்? ஒரு வேலை வெட்டி செஞ்சால் அசந்து போய் சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. அப்படியே குளிச்சுட்டு சேர்த்தனா கட்டில் குந்திருக்கவே தூங்கி போகிறான். நான் சாப்பிடாம இவன் தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு பொழுதுலையும் தூங்கினா ராமனே எப்படிடா தூக்கம் வரும்?
உனக்கு படுத்தது தான் தூங்கிட்டே இருக்கான், அப்படியே எழுப்பிட்டுரும்.
கூப்பிட்றேன்னா அப்புறம் நீ பாட்டுக்கு உங்க அம்மா அவங்க பட்டி அடிக்கிறது.
சரி, அதான் சொல்லுவேன். அதான் அந்த தூக்கம் வர மாட்டுது. இந்த இந்த மாதிரி சில பிரச்சனைகளுக்காக தான் ஜிம்முக்கு ஒரு ஒரு மணி நேரம் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் நான் அந்த ஒரு மணி நேரத்தோட இன்னும் ஒரு மணி நேரம் என்னோட வா, நான் செய்கிற வேலை செய்ய தானாக தூக்கம் வரும்.
அது அது அதுவும் நாளையிலேருந்து உன்னோட வந்து டெய்லியும் வேலைக்கும் வரேன்.
ஆ வேலைக்கு வந்தீங்கன்னா ஏதாச்சும் உணவு கா உணவு சேர்ப்பேன், இல்லைன்னா இந்த ஜிம்முக்கு போகிறான்னு சொல்லி குறைச்சி விடுவேன்.
ப்ளஸ் வந்து அது ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு உன்னோட வேலையும் செய்யணும், வெட்டியும் எல்லாத்தையும் மறக்கணும். இந்த தலைவலியெல்லாம் இல்லை, இந்த கேரா இருக்க லோ பிபியா இல்லை அது என்னன்னு தெரியல. ஒரு அஞ்சாறு கிலோ உடம்பு ஏற்றுனா என்னன்னு தெரிஞ்சிடும்ல, அதுக்காக தான். ஸோ இதான் மக்களே, ஜிம்முக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன், போகலான்ட்டு
நாலு மாதம் கழிச்சு பாருங்க மக்களே, ஒண்டி சண்டையெல்லாம் யாரும் போக முடியாது. இவனை பார்த்துட்டு ஒதுக்கிக்கணும். அந்த மாதிரி உடம்பை ஏற்றி போடுறாங்க.
பார்க்கலாம்.
நானும் சவால் விட்டுருக்கேன், தெருவில் போகிற காய்கெல்லாம் வாங்குறது இல்லைன்னு. உடம்பு ஏறத்தை பார்த்து வரேன்.
சரி மக்களே, பார்க்கலாம்.
நான் போய் மாட்டை தண்ணி கேட்டேன்டா, நீ பார்த்து
வீடியோ எடுக்கணும்னு இன்னும் நீ எண்ணத்துல நிக்கல, மாடை தனியா.
இப்போ நீ நிப்ப நீ போதுனே உனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லாம.
சரி மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லுங்க.
பாய். இருமலாம் அடுத்த வீடியோ சட்டை போடு, உடம்ப இப்படி காமிக்காத, பயந்துருவாங்க, கண்ணு போட்டுருவாங்க.
கண்டு போட்டுரும்.
தைச்சோடு உடம்பு இருக்கும், முக்காலும் பயந்துருக்கும்.
இன்னைக்கே பயந்துருப்பாங்க பாதி பேர். என் எதிரி எதிரி பூரா பயந்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், சும்மாவே கிட்ட நெருங்க முடியாது.
என்ன இப்போ சும்மாவே வந்துட்டு நெருங்க முடியாது நெருங்க முடியாது.
குளிக்க மூணு நாளைக்கு வந்து குளிப்பான், வாடை வரும்.
ஜிம்முக்கு வேற போகிறோம், அவ்வளோதான்.
ஆ வீட்டை இருக்கவே குளிக்க மாட்டான், வெளில போயிட்டு வந்தால் குளிக்க போகிறான்.
ஜிம்முக்கு வேற போகிறோம், அவன்கிட்டலாம் சுத்தமாக நெருங்க முடியாது, தூக்கி எறிஞ்சிருவான். ஆனா பார்க்குறப்பயே என்னன்னா பேச விட்டு அடிப்பான். இப்போ பேசுறதுக்கு முன்னாடி அடிச்சாலும் அடிப்பானேன்னு நினைப்பாங்க.
ஆமாம், யார் அது மாதிரி அந்த மாதிரி எண்ணம்னா கட்டி போட்டு வச்சுட்டு போனோம்.
சும்மா. சரி, அதான் மக்களே, பார்க்கலாம் மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உடம்பு வந்து நான் தான் டிப்ரெஷன் தான், தூக்கமே வர மாட்டேது. கண்டதை நினச்சிக்கிட்டு இந்த ஜிம்மு, இந்த மெடிடேஷன், இதுமாரி இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கும். ஸோ அதான் மக்களே, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தொடர்ந்து வீடியோ வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.